கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
மரணத்தை உணர்ந்து வாழ்தல் என்றால் என்ன? இதில் சொல்லலாம், ஒரு மத தலைவர் கூட அது மாதிரி சொல்லிட்டு போகிறாராம். அவர் சொன்னார்லாம் நான் சொல்ல. மரணத்தை உணர்ந்து வாழுனா நான் ஒரு நாள் இல்லாமல் போயிடுவேன். இந்த உலகத்தில் நான் ஒரு நாள் இல்லாமல் போகிறதுன்றதுன்னா என்ன? செத்து போயிருதுன்னா என்ன? முதல்ல நான் என்ன பண்ணணும் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கணும்னா இல்லை, யூனிவர்சிட்டி காலேஜ் மரணத்தை பற்றின நீங்கள் டைப் பண்ணி கூகுள் ஆண்டரில் நிறைய அதெல்லாம் வரும். பாக்ஸில் வச்சாங்க, விடை குறைஞ்சிச்சு, அது வந்து ஏழு கிராம் தான், இல்லை இருபத்தி ஒரு கிராம் தான், இந்த மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கூட என்னை பார்த்து கேட்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் அம்மா அது ஆத்மாவுக்கு வந்து எடை ஏழு இருபத்தி ஒன்றா கிட்டத்தட்ட அப்படி இருக்குது, உள்ளேருந்து போனதாக சொல்கிறாங்க, திடீர்னு இருட்டாக இருந்து போன மாதிரி இருந்தது, ரெண்டு பேர் இட்டு போனாங்கன்னு சொல்கிறாங்க, அங்கே போனதாக சொல்கிறாங்க. பார்த்துக்கிறீங்களா? இந்த மாதிரிலாம் முடிவுக்கு வந்துட முடியுமா? தெளிவாக சொல்லிட்டாங்களா? சொல்லிட்டாங்களா மரணத்தை பற்றி? என்ன சொல்கிறாங்க? டெத் எக்ஸ்பீரியன்ஸ் புக்கெல்லாம் வந்தது தெரியுமா? நீங்கள் எல்லாத்தையும் படிக்கலாம், தப்பு கிடையாது. பட் முழுமையஞ்சிட்டீங்களா? போய் செத்தவங்கள பாருங்க, இல்லை உங்கள் குடும்பத்தில் யாருன்னா செத்துருப்பாங்க பாருங்க, என்ன ஆயிட்டுக்கிறாங்க? தொட்டா சொர்ணம் இல்லை, பேசுனா கேட்க மாட்டேங்குது, அப்படித்தானே? செத்துட்டாங்கன்னா என்ன இல்லை, மூக்கில் ஏதோ போயின்னு வந்து இருந்தது, என்ன ஆயிடுச்சு? ஸ்டாப்பு. அவங்க உள்சுவாசம் பண்ணுறாங்கன்ட்டு நூலில் வச்சு பார்த்தா கூட தெரியாத மாதிரிலாம் ஒருத்தன் செத்து பண்ணுமா சினிமா செத்துட்டானா என்ன? நூலை வச்சு காட்டணும்பா பார்த்துக்கலாம். சில பேர்லாம் உள்சுவாசமே பண்ணணும். அம்மா இப்போ பயிற்சி அப்படித்தான், இங்கே பூச்சி நூலை பூச்சின்னு டெத் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறாராம். அது இல்லை, வேலை நடக்கலை, ஃபங்க்ஷன்னு ஆகலை, கையை வச்சு பார்த்தா லேப்டாப்பு போயிடுச்சு, அப்படிதானே? ஆமாம், tick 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 இது அதெல்லாம் காணும். ஏதோ அது இருந்ததுன்னா ஆச்சே காணும், என்னவோ பண்ணியிருந்தது என்ன ஆச்சே காணும். கண்ணை திருச்சி பார்க்குறோம், குழந்தையெல்லாம் பார்க்குற மாதிரி டாக்டர் டார்ச் வச்சு பார்க்குறாரு, பீப்புள் மூமெண்ட் இல்லை, சுவாசம் கூட போயிட்டு நின்றுருக்கோம். ஒரு சமயத்தில் வந்து லங்ஸ் எதனா டேமேஜ் ஆகிருக்குமா, கோமா ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருப்பாங்களாம். அதனால் எக்ஸலேட்டர் எதனா போட்டு பண்ண முடியுமான்ட்டு டாக்டர் அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாரு, கண்ணை திறந்து டார்ச் அடிக்கிறாரு. அதுக்கான அப்படியே தான் இருக்குது. விரிஞ்சிட்டு இருக்குதா சுருங்கிட்டு இருக்குதானே பார்த்தியா? தெரியுமா? எத்தனை பேருக்கு தெரியும்? கண்ணு விரிஞ்சிட்டு இருக்குமா சுருங்கிட்டு இருக்குமா? விரிஞ்சிட்டு இருக்கும்.
நீளம் என்ன ஆகிட்டு இருக்கான்? இருந்துட்டுருக்கோம். என்னாச்சு, வாட் ஹேப்பன்னு? உள்ளே இருந்தது ஏதோ ஒன்றுனா ஆச்சே. அப்போ நான் உடம்புக்குள்ளே இருந்த ஒன்று ஏதோ ஒன்று காணும். சம்திங் யாரோ திருடி போட்டாங்க. திருட்டாங்களா போயிடுச்சா? போவே இல்லை. ஒச்சி வெளியே தத்துனாங்கன்னா பீ மூத்திரம் வரும். போயிருந்தா வராது. மரியாதையாக போயிருந்தா கதவு மூட்டு போயிருப்பாங்க. மானம் கெட்டு போனால் என்ன இருக்கான்? ஆ, கதவெல்லாம் ஓட்டெல்லாம் திறந்து விட்டு அடிச்சுக்கின்னு போய் ஒன்றா போவோம். ஏன் மானம் கெட்ட போயிடுச்சு. அப்போ மரணம் ரெண்டு விதம், முடிவு ரெண்டு விதம். ஒன்று மானம் கட்டுது, ஒன்று மரியாதைக்குரியது. நீங்கள் ஒரு ஊருக்கு போனீங்கன்னா எப்படி போவீங்க? எல்லாத்தையும் பூட்டி கீட்டிட்டு சாவியெல்லாம் எடுத்து அப்படி தானே லாக் பண்ணிட்டு அழகாக போவீங்க. அவசரமாக சாவுக்கு போனீங்கன்னா எப்படி போவீங்க? எல்லாத்தையும் விட்டு ஓட்டுருவீங்க, அப்படி தானே. பூகம்பம் வந்துச்சுன்னா எப்படி ஓடுவீங்க? பெரிய இடி மின்னல் இப்போ இயற்கை பேரிடர் இருந்தா எப்படி ஓடுவீங்க? அப்போ அங்கே இடர் ஏற்பட்டதா அல்லது இன்பம் ஏற்பட்டதா? இடர். ஆ, அப்போ இடர்பட்டு சாவுறவங்கிறான், இன்பத்தோடு போறவங்கிறான். அப்போ மன மரணத்தை நான் உணரணும். ஓ, அப்போ சம்பவம் இப்படி நடக்குது, சம்பவம் இப்படி இருக்குது. எவ்வளோ பேர் சொல்லிடுறானுங்க, நிறைய பேர் எவ்வளோ சொல்லுவோம். மேனி நுடங்காது, நின்றது, விருத்தரும் பாலராவீர் அப்படிலாம் சொல்லி வச்சுருப்பான். அப்போ எலும்பெல்லாம் வளையும், ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். உச்சக்காக்கெல்லாம் அவரே ஏந்து போயிட்டுருப்பார், தெளிவாக இருக்கும். மலை மூத்திர நாற்று அடிக்காது, சம்மன்லாம் வெளியே வந்திருக்காது, அழகாக இருப்பார், சிரிச்ச முகத்தோடு இருக்கும், தெளிவாக சொல்லியிருப்பார். எப்போ ஊருக்கு போனால் பக்கத்து வீட்டில் இருக்கிற கூட கொஞ்சம் வீடு கொஞ்சம் பார்த்துங்க, திருடனா இருந்தால் சொல்ல மாட்டோம், நல்லவனா இருந்தா என்ன பண்ணுவான்? அப்போ நல்லவங்களை கூட யாருக்குன்னா பழகி இருந்தா என்ன பண்ணியிருப்பான்? ஒருத்தர் கூட நல்லவங்கள பழகலை நீ, அப்போ என்ன பண்ணுவ? சொல்லிட்டெல்லாம் போவேன், போக முடியும். அப்போ அந்த மரணத்தை உணர்ந்துட்டியானா அதுக்காக ஒரு வாழ்க்கை வாழணும். எதுக்காக? வீட்டை கதவு மூடின்னு நானே போனோம் இன்பத்தோடு. என் மரணம் எப்படி இருக்கணும்? இன்பம். மரணம் இன்பமாக இருக்கணும்னா யாரை நீ என்ன சொல்றது? பாசம் வலை, ஜாதி வலை, மொழி வலை, இதெல்லாம் இதெல்லாம் உனக்கு தடை. யாருக்கு? யார் ஏற்படுத்தினான்னு கேட்குறேன். ஏன்டா ஒரு எண்பது வயசுலனாச்சும் சுதந்திரமாக மாட்டியான்னு கேட்குறேன் நான். எப்பா என்ன இளமையெல்லாம் போயிடுச்சு, இனிமேட்டுனா சுதந்திரமாக என்ன விட்டுரு, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃபக் பண்ணிக்கப்பா போதும், இதோட எனக்கு மேலே என்ன பண்ண வேணா, விட்டுரு, சும்மா எனக்கு அவ தூக்கி காமிச்சதெல்லாம் போதும், இனிமேட்டு எனக்கு வானான்னு விட்டுனா போகணுமா? இல்லை கூடவே வரதுனால வா ஒன்றா இருக்கலாம், ஒன்று ஒருத்தனை ஒத்தி வாழ்ந்தீங்கன்னா தப்பு கிடையாது. வரணுமா வரக்கூடாதா? ஏன் வரல? என்ன உன் பிரச்சனை? செத்துட்ட பேர் ஒப்பந்தம் முறிவு எடுக்கிற, வாழும்போதே ஒப்பந்தத்தை முடிச்சுன்னு போக வேண்டியது தானே, பேசிட்டு போக வேண்டியது தானே. அப்போ மரணத்தை உணர்ந்துட்டியானா உன் வாழ்க்கை வேறவாயிடும். உன் இலக்கு என்னதான்? வீடு பேர் அடையிறது தான். வீடு பேரில் பேசியிருப்பேன் நான். சொர்க்கத்தில் வாழ்றேன்னா எப்படி வாழணும் நீ? இப்போவே என்ன பண்ணி ஆகணும் நீ? ஆ, இப்போ சொர்க்கத்தில் இல்லைன்னா நாளைக்கு உன்னால் சொர்க்கத்துக்கு இருக்க முடியாது. ஆல்மோஸ்ட் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் என்ன ஆகும்? பாதியில் போய் வந்துட்டேன்னா இன்னும் மோசம்.
புரியுதா? இந்த பிறவிலே உன்னால் ஒழுங்கா போக முடியல, அடுத்த பிறவி தெரியாது. நேர்மையற்று போயிட்டா உனக்கு யார் கத்தர முடியும்? போன பேர் உனக்கு யாரா கத்தர முடியுமா என்ன? சிவயோகி கூப்பிடுவார், வாங்க சத்சங்கத்துக்கு. சும்மா தான் சொல்கிற மாதிரி இருக்கும் அது. நீ தான் மரியாதை வந்துடணும், ஏன் டர்னு போடணுவான்னு கூட சொல்கிறேன். ஆறு மாதத்துக்கு ஒரு முறைவா, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறைவா, ஏன் வரமாட்டேன்றேன்னா உனக்கு பிரச்சனை. அவ்வளோன்னா கயிற்றுன்றேன் நான். நோ கயிற்றுன்னு வச்சு என்ன தம்பி கயிட்டு போற? வேண்டாம், உனக்கு இவ்வளோ சுதந்திரம் கொடுப்பான் நான் ஒருத்தன் அடிமையாகி வச்சுக்கிறான். நீ அதை பண்ணாத, இதை பண்ணாத, அப்படி பண்ணாத, இப்படி பண்ணாத, வெள்ளிறை ஆடை அணிந்துக்கோ, இல்லை காவி நிறை ஆடை அணிந்துக்கோ. நான் என்ன சொல்கிறேன் உன்னை, குடி, சந்தோஷமா இரு, கொண்டாடு. ஆனா இருந்தா ஆனாரு, பெண்ணா இருந்தா பெண்ணாரு. ஆமா, வரவை மறந்து செலவு செய்து உயர பறந்து கொண்டாடுவோம். காலை ஜப்பானில் காப்பி, மாலை தாய்லாந்தில் நியூயார்க்கில் கேப்ரே, அப்புறம் இரவில் தாய்லாந்தில் ஜாலி. வெட்கம் சிக்கம் தேவையில்லை. இதெல்லாம் கடவுள் பிரச்சனையே கிடையாது, கடவுளுக்கும் பிரச்சனையே கிடையாது. ஒருத்தர் சாமியார் தெரிஞ்சு வந்து பாதியிலே சேர்த்து போட்டு ஒரு ஒருத்தர் பேச்சாரி வீட்டுக்கே போயிட்டு வந்துக்கிறாரு. கேட்டாக்கா அவனும் வாழணுமே நிற்கிறாரு. யாரெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சா கட்டி அது உங்க சொந்த பிரச்சனை. நல்லா கஞ்சா டப்பெல்லாம் புடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறாரு வெட்டிச்சுட்டு. தெரியுமா தெரியாதா உங்க பிரச்சனை இதெல்லாம்? நீங்க மனநோயை மாற்றிருந்தீங்கன்னா யாருது வாழ்ந்தியான்னு கேட்குறேன் நான். மரணத்தை உணர்ந்தீங்கன்னா என்ன பண்ணிடுவ? வாழ்ந்துருவையா? உந்துல நைனா உலகம் எந்துல நைனா உந்துல நைனா முடிவு. ஏன் முடிவு யாருதே? அந்த பாட்டு போன வாரத்தில் தெரியாம போயிச்சுன்ன. ஆடிய ஆட்டம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன, கூடுவிட்டு ஆவி போனால் கூடவே வருவதென்ன. டொய் டொய். நம்ம பட்டினத்தார் பாட்டை மாத்திட்டு பாரு. இருந்தாலும் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, லாஸ்ட் வரை யாரோ, who come with me, நான் மட்டும்தானே இருப்பேன். அப்போ மரணத்தை உணர்ந்து வாழ்ந்தீங்கன்னா எப்படி இருக்கலாம்? மரணத்தை உணர்ந்து உன் மூஞ்ச பாரு, இப்படி இருக்கும். என்னை பாருன்ற நான், என்னை பார், முகமுகமா என்ன பார், பொய் சொல்ல என்ன பார். மரணத்தை உணர்ந்து மூஞ்சி எப்படி இருக்கான்? இப்படிதான் இருக்கும் பார், இப்படிதான் பேசுவான். ஆமா, அங்க கை கட்டி பேசி அங்க அங்க அப்படியே கிருஷ்ணா ஒருத்தனுக்கு நடிப்புடா, அத்தனையும் நடிப்பா. வேற என்ன பண்ண முடியும்? அங்க போயிட்டு நான் அப்படித்தான் பேச, ஒண்ணுன்னா தெரியும்னா என்ன பண்ணுவான்? இன்னும் பத்து நாள் போடான்னுவான். அப்படித்தானே? போலீஸ்காரனுக்கிட்ட போயிட்டு சார்னு கூப்பிட்டுமே மரியாதையாவா? அவனுக்கு தெரியாதா போலீஸ்காரனுக்கு? பின்னாடி மாமானுவான்னு தெரியாதா அவனுக்கு? வண்டிக்கு ஏய் நிறுத்துனா கம்முன்னு தான் நின்னான். ஏன்டா என்னை ஏன் கூப்பிட்டுன்னு கேட்டான். அவன் ஏன் உன்னை எட்டுன்னு நம்பா சார் நீங்கள் ஏட்டு, அதனால எட்டு ஏட்டுன்னு கூப்பிட்டேன் சார்னு சொல்லுவான். தமாஷா வேணா வீடியோவில் வேணா கிரியேட் பண்ணி போடலாம். அவர் ஏஐ நான் எட்டு எட்டுண்ணே எட்டுன்னா அம்மா பார்த்தாக்கா அவர் ஏட்டு ஹெட் கான்ஸ்டேபிள்னு அர்த்தம் சொல்லுவோம் தமாஸ்க்கு. ஆனால் அங்கே நேரில் கேஜ்ரி இப்போ முதலமைச்சரே பூச்சி உள்ளே போடுறாங்கன்னா பயம் இருக்குமா இருக்காதா? காலைல எனக்கு பயம் பிடிச்சிட்டு போயிட்டாரு, ஐயா முதலமைச்சரே உள்ளே பூச்சி போட்டுடுறாங்க, தேவை தேவையில்லாத பேசினா என்ன பண்ணுறாங்க? இப்போ பாருங்க, நம்ம அழகாக பேசியிருந்தோம், ஓ ப்ளஸ் இத்து ப்ளஸ் தாவை கிருஷ்ணாவா மாற்றிட்டோமா இல்லையா? ஏன் உள்ளூர் என்ன ஆகுதே பயமா? சமூக நடிப்பு வேற என்ன பண்ணுது இந்த சமூகத்துக்கு என்ன தெரியல. ஒருத்தர் சொல்கிறார், நான் ஃபேமிலியாக குடும்பத்தோடு பார்த்துங்கிறேன் சார், நல்லா பேசிக்கிறீங்க, திடீர்னு அது மாதிரி ஒரு மாதிரி ஆயிடுதுன்று. நல்லா தான் உட்காந்துக்கிறாங்க, கட்டில் மேலே சோபா மேலே உட்காந்துக்கிறாங்க, திடீர்னு ஃபேன் போட்டுன்னு பறந்துச்சு, அதுக்கான அம்மா இல்லைன்றுவியா நீ? முந்தானி கொஞ்சம் விலகிச்சாக்கா உடனே சிலுக்கு சுமிதான்றுவியா? இவங்கெல்லாம் எப்படி சொல்லி புரிய வைக்குது? நான் என்ன சொல்லி புரிய வைக்க முடியும்? அப்போனா அவன் தூக்கத்தை கூட கல்யாணம் மாதிரி பின் போட்டு குத்தின்னு போக முடியுது. ஐயோ, இதை இது கருமத்தை என்ன இப்போ அப்பா பொண்ணு புள்ள எல்லாம் தானே வாழ்ந்துங்கிறான், எல்லாம் தானே இருக்குது. அப்புறமா என்ன சேனல் பார்க்குற கூச்சமாக தான் இது, என்ன பண்ணுறது இருக்குதா இல்லையா? பாட்டில் நானா பாட்டு எழுதிடுறானுங்க, யாருமே இல்லை உள்ள வாண்டுறாங்க. உத்தரவின்றி உள்ளே வா, உன்னிடம் ஆசை கொண்டேன் வா, இதெல்லாம் நல்ல பாட்டா? கட்டோடு குழலாட ஆட, எங்கடா இது குழலு? புரியல, நீங்க கேட்கவே இல்லை. என்னதான் அந்த குழல் அது? குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேக்குதா குக்கு குக்கு, நல்ல பாட்டா இது? புல்லாங்குழல் ஒண்ணு தள்ளாடுமே புல்லாங்குழல் தள்ளாடுமே புல்லாங்குழல் தள்ளாடுமே புல்லாங்குழல், என்னடா இது? புல்லாங்குழல் ஏன்டா தள்ளாடும்? பாட்டியும் கேட்குது. அசிங்க அசிங்கமா பேசிக்கிறாங்க, அவங்கள போய் என்ன கேஸை போட்டீங்களா நீங்க? இப்ப பிரச்சனை எங்க அசிங்கமா பேசுனதுக்கா? இதை அவர் சொல்லி புரிய வைக்க முடியுமா? மரணம் புரிஞ்சுச்சுன்னா எப்படி வாழலாம்? நடிக்க வேண்டியதுல என்ன தான் பண்ணி ஆகணும் நீ? ஏன் புருஷங்கிட்ட போய் பொண்டாட்டி சொல்லுவல, அந்த நல்லா இருக்கிறாருங்க அழகாக இருக்கிறாருன்ட்டு சொன்னா என்ன ஆகும்? இல்லை பொண்டாட்டி சொல்லுவாள் புருஷங்கிட்ட, நான் என் பொண்டாட்டி எவ்வளோ சொல்கிறேன், நீ எல்லாம் சொல்லாண்டின்னு சொல்லவே மாட்டேயா? நீ மோசமானவன் கேடு கட்டவன், நான் அந்த மாதிரி ஆள் இல்லைன்னே சொல்லுங்கிறேன், நான் என்ன பண்ணுறது இப்போ? அது ஏன் பிரச்சனையா? இது பார்க்க தெரியலையா? அது பிரச்சனையா? வாழ தெரியலன்னா யார் பிரச்சனை அது? யோ நல்ல உள்ளையும் கெடுத்துருவேன் நீ. உன் பொண்டாட்டி நல்ல உள்ள கெடுத்து அவங்க வைத்தியசல் வைத்தியசல் விஜயபுரி கண்ணன் நிற்பான், அவன் வைத்தியசலாக இருக்கும், என்ன பண்ணுறது நான்? இதெல்லாம் மிஸ்லீடா இது? தேவை உள்ளவன் தான் எல்லாம் பண்ண பண்ணுப்பானா? முடியுமா? அப்புறமா எல்லாராலையும் எல்லாம் செய்ய முடியுமா? வாய்ப்பு கொடுத்து பாரு. நிறைய போனவங்களுக்கு தான் தெரியும். எங்கே சார் கூப்பிட்டா எவ்வளோ கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாரு, தடவி தடவி கூப்பிட்டாலும் வரமாட்டேன்றாரு, அதில் கம்முன்னு கவுத்து வச்சு பார்த்துங்கிறான், என்ன சார் பண்ணுறதுன்னு பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க, என்ன பண்ணலாம்? ஆ பாரு, பிரச்சனையாக அவருக்கு. அதான் இந்த மாதிரி ஆளாளுக்கு ஒரு பிரச்சனையோடு இருக்கிறாங்க. மரணம் புரிஞ்சிச்சுன்னா எப்படி வாழ்வ?
மரணம் முடிஞ்சிச்சுன்னா எப்படி வாழ்வ? நேர்மையாக இருப்ப. மறந்த மரணத்தை மறந்துட்டு வாழ்ந்துங்கிற, அதனால தான் இப்படி கேடு கெட்டு திரியிற. மரணத்தை பார்த்துட்டேன்னா உஷாராரு, நீ நாச்சும் கேடு கட்டாமல் வாழ்ந்துட்டு போ. கேடு கெட்ட யார் பிரச்சனை? எந்த இல்லை நான் சொல்ல முடியும். வாழ்க்கை சுதந்திரமானது. சரியா வாழலன்னு நஷ்டம் இருக்கே.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.